அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
மக்களை ஏமாத்துறாங்க.
ஆமாம்,
சில பேர் மேலே துணி மணியெல்லாம் போட்டு ஏமாத்துறாங்க, வேஷம் கட்டி.
வேஷம் வேஷம். ம்
அப்புறமா இன்னொருத்தர் மனப்பூர்வமாகவே வேஷம் கட்டிட்டு மக்களை ஏமாத்துறாங்க.
ம்
இதுலேருந்து மக்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டு உண்மையா வெளியில வாழணும்யா, அது இந்த விளங்கிட்டு நல்லா சகப்பா எப்படி வாழணும்னு சொல்லி கொடுங்க ஐயா.
ம் ம் ம். மிக சிறப்பான ஒரு கேள்வி இவர் கேட்டிருக்கிறது. நிறைய மக்கள் வந்து உண்மையிலேயே பல இடங்கள்ல போய் சுற்றுறாங்க. இந்த ஆன்மீக பாதையில் தேடல்கள், அவங்களுக்கு வந்து தேடல்கள் நிறைய இருக்குது. சில இடங்கள்ல தெரியாமல் போய் நிறைய பேர் ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. இவ்வளோ பணம் கட்டணும், அவ்வளோ பணம் கட்டணும், இத்தனை நாள் இங்கேயே தங்கிடணும், அப்படியெல்லாம் நிறைய விஷயங்களில் போய் மாட்டிக்கிறாங்க. இதுக்கு என்னென்னா ஒரே ஒரு விஷயம், ஒரு உண்மை ஞானியை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அறிந்து நரி போல் உழன்று நன் மங்கையரை தாய் போல் கருதி சேய் போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் பெற்றவரே அப்படின்றாங்க. அப்போ இதில் என்ன விஷயம்னா, பிச்சை எடுக்கிறாங்க. எதுக்காக ஞானிகள் பிச்சை எடுக்கிறாங்கன்னா, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆணவம் போயிடணும். பிச்சை எடுத்தால் யார் என்ன ஏதுன்னு பார்க்க முடியாது. குலம் கோத்திரம் எதுவும் கிடையாது. அவன் நோயாளியா, நல்லவனா, கெட்டவனா, நம்ம சாப்பிட்ற உணவா இது, அவன் சாப்பிட்டுட்டு போட்டானா, அவன் எச்சில் கையில் போட்டானா, இதெல்லாம் பார்க்க மாட்டான். இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி. அப்போ என்ன அர்த்தம்னா அவன் ஆணவம் அங்கேயே போயிடுது. அப்போது இந்த வகையில் பார்க்கும்போது ஒரு குருவை நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருந்தாலும் இது என்ன சரியில்லை அது சரியில்லை இருந்தால் சாப்பிடுவான், இல்லைன்னா ஓரமாக உட்காந்துக்கிட்டு இருப்பான். நல்ல விஷயத்துங்களை 4 பேர் கேட்டால் சொல்லுவான், இல்லைன்னா சும்மா இருப்பான். ஆடம்பரம் இருக்காது, அவங்ககிட்ட ஆணவம் இருக்காது. பார்க்கும்போதே இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சில குருவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிரேஸ்லெட்டு நல்லா எல்லாம் போட்டு நல்லா சம்முன்னு, அவரை பார்க்கவே முடியாது. பார்க்கணுன்னா அப்பாயின்மெண்ட்டு, அதுக்கு வந்து வெளியில் பணம் கட்டணும். பணம் கட்டிட்டா டைம் கொடுப்பாங்க. இந்த டைமில் தான் அவரை குருவை பார்க்க முடியும். இப்படிப்பட்டவங்களை கிட்ட போய் பணம் கட்டி காத்துக்கிட்டு இருந்து பார்க்குறாங்க. அது அவங்க அறியாமைன்றதை விட அவங்க விதின்னு சொல்லலாம். அவங்க அறியாமை இல்லை, அவங்க விதி. அவங்க பாவம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எடுத்துன்னு போய் அங்கே பணம் கட்டிட்டு அவனை போய் பார்க்கறதுக்காக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக ஞானிகள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஞானி எப்படி இருக்கணும், ஒரு உண்மை குரு எப்படி இருப்பாருன்னா இப்படி இருப்பார். எப்படி? இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அறிந்தி, பேய் போல் திரிந்து, பிணம் போல் கடந்து, இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அறிந்தி, நன் மங்கையரை தாய் போல் கருதி, செய் போல் கிடந்து இருப்பார் உண்மை ஞானம். அப்போது நீங்கள் என்னன்னா பார்க்கும்போதே ஒரு தோரணை தெரியும். ஒரு பிரம்மாண்டமாக நல்ல வசதியாக சொகுசாக வாழறவங்க ஞானம் அடையலை, வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எளிமையாக இருக்கிறவங்க சில விஷயங்களை எல்லாரும் நேரடியாக, இப்போ ஒன்றில் கடைக்கு இன்றைக்கி ஒரு அமைச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அமைச்சரோ ஒரு பெரிய பதவியில் ஒரு கலெக்டரோ ஒரு கவர்னரோ ஜனாதிபதியோ யாரோ, அவங்க நம்மளை மாதிரி இந்த அடித்தட்டு மக்கள்லேருந்து போனவங்களுக்கே தெரியும். கடைக்கு போனால் ஒவ்வொரு பொருள் என்ன விலை, ஏது விலை, இந்த இந்த பொருளெல்லாம் எங்கே கிடைக்கும், எதெல்லாம் சாப்பிட்லாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதது எங்கே கிடைக்கும், சாப்பிட்றது எங்கே கிடைக்கும், இந்த விஷயங்கள்லாம் தெரியும். அப்போ எது வந்து முக்கியமான விஷயன்றது அதுக்கெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட்டை போட்டு விலையை குறைச்சி, இதெல்லாம் மக்கள் அத்தியாவசிய பொருட்கள், இதெல்லாம் விலை ஏற்றக்கூடாது, இதெல்லாம் விலை கம்மி பண்ணி கொடுங்கடா. மற்ற பொருட்கள் சில பொருட்கள்லாம் தேவையில்லாத பொருட்கள்லாம் ரொம்ப சீப்பாலாம் கிடைக்குது இல்லையா, இந்த எலக்ட்ரானிக் கூட்ஸு அது இதெல்லாம் வந்து டபுள் மடங்கு கூட விலை வச்சு இதெல்லாம் வசதியான வாங்க போகிறோம், அவன் தேவைக்கு வாங்க போகிறோம், அதனால் வந்து இதெல்லாம் விலை ஏற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வருவாங்க. அது தெரிஞ்சவங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு ஞானியை கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் வசதியானவரா வசதி இல்லாதவரா, அவர் அடைஞ்ச ஞானம் நமக்கு கிடைக்குமா இல்லை கிடைக்காதா, இதை முடிவெடுக்க வேண்டியது நீங்கள். அது உங்கள் தலையெழுத்துப்படி அது நடக்கும்.
குரு எப்பவுமே வந்து உண்மை குரு உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. பொய் குரு அதை விட பல லட்சங்கள் இருக்காங்க. ஆனால் அதை கண்டுபிடிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு.
கடமை நம்ம
சொல்லுங்க.
ஐயா. இப்போ நம்ம ஐயாக்கு கூட கோயில் நிறையா இடத்துல வச்சுருக்கோம்.
ஆமாம்
வீட்டில் கூட ஃபோட்டோ வச்சு கும்பிடுறோம்.
ஆமாம்,
இது உண்மையான பூஜை பண்ணுற ஐயா கும்பிட்றதா, இல்லை மனசுக்குள்ளே நம்மளுக்குள்ளே ஆராய்ஞ்சி ஐயா உள்ளே நம்ம வணங்க பண்ணுறது உண்மை வணக்கம் ஐயா?
நம்ம உள்ள பண்ணுறது தான் வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ வச்சு பண்ணுறீங்களே, அதுவும் வந்து ஐயாக்கு பண்ணுற இதுதான். அது முறையாக பண்ண வேண்டிய விஷயம்தான். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க உருவ வழிபாடு இல்லை. நமக்கு ஆக்சுவலாக வந்து உருவ வழிபாடு கிடையாது நம்ம பாதையில். வாங்கம்மா வாங்க. நம்ம பாதையில், நம்ம பாதையும் அந்த வள்ளலார் பாதை மாதிரி தான். 7 திரைகள் போட்டிருக்கு, இதையெல்லாம் தாண்டி வரணுன்றது வள்ளலார் பாதை. அதே மாதிரி நமக்கும் வந்து 7 நிலைகள்லேருந்து தான் நம்மளும் கடந்திருக்கிறோம். 7 நிலைகள் கடந்தால் தான் மனிதன்றதுக்கு ஒரு அந்த தத்துவங்கள், 7 தத்துவங்கள், அந்த 7 தத்துவங்களை நம்ம கடந்ததுனாக்கு அப்புறம் தான் மனிதர்கள். அதே மாதிரி 7 திரையை கடக்கணும்னு வள்ளலார் சொல்கிறாரு. இது நமக்கும் அவங்களுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஞானத்தை இப்படி தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த என்ன கேள்வி கேட்டீங்க நீங்கள்?
அதான் ஐயாவா உள்ளதா வணக்கம்மா?
அதுதான் வணக்கம். இந்த திரைகள் நம்மளை மறைச்சி இருக்குது. இந்த திரைகளை விளக்கணும்னு சொன்னால் ஐயா மாதிரி ஞானிகள் நமக்கு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது அவர் யார் ஐயா, என்னென்ன விஷயங்களை அவர் சொல்லியிருக்காருன்றது நமக்கு வரைக்கும் தெரிஞ்சுக்கிறது இல்லை, வரும் தலைமுறைகள் தெரிஞ்சுக்கணும்.
ஆ
அவங்களும் அந்த பாதையில் பயணம் பண்ணணும். அப்போ அவரோட உருவம் வேணும்.
வேணும்
இப்போ வள்ளலாரோட இதெல்லாம் வந்து ஒன்றும் அவ்வளோ பெருசாக நல்ல ஒரு பெரிய மகான், மிகப்பெரிய மகான். ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரே ஒரு சீடர், கல்பட்டுன்னு ஒரே ஒரு சீடர் தான். பெருசாக சீடர்கள் இல்லை. ஏன்னா அவரோட ஞானம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய ஞானி. சும்மா அவ்வளோ பெரிய ஞானம். சும்மா அது எப்பவுமே நம்ம கந்தக்கோட்டம்னு சென்னையில் கந்தக்கோட்டம் இருக்கு. அவர் ஏழு கிணறுல தான் வீடு அவருக்கு. செவன் வெல்ஸ்ன்னு சென்னையில் ஒரு இடம் இருக்கு, அதாவது மூலகோத்திரம்னுவாங்க, அங்கே தான் அது செவன் வெல்ஸ். அங்கேருந்து அவர் கந்தக்கோட்டத்துக்கு நடந்தே போயிடுவார். கந்தக்கோட்டம் பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் அது. அங்கே போய் சாமி கும்பிடுவார். அப்போ வள்ளலார் முதல்ல போய் கந்தக்கோட்டத்தில் முருகனை பற்றி பாடல் பாடுறாரு. அப்போ வள்ளலாருக்கு ஒரு உருவம் தேவைப்பட்டது இல்லை முருகர், இல்லையா?
ஆமாம் ஐயா.
அப்போ இது என்ன பேசிக்காக இது அவசியம். ஒரு உருவன்றது பேசிக்காக அவசியம். இல்லைன்னா கடவுளை இப்போ சொல்லுவாங்க பாருங்க, அருவம், அருவுருவம், உருவம், 3 நிலைகளில் கடவுள் இறங்கி வராரு. அருவம்னா ஒன்றுமே தெரியாது, ஆனால் கடவுள் இருக்கார். இப்போது வெட்ட வெளி தான் கடவுள். அது எவ்வளோ பேருக்கு சொன்னால் எடுத்துக்குவாங்க, தெரியாதுல்ல. அதனால அருவுருவமாக லிங்கத்தை வச்சுட்டாங்க. அது உருவம்னு சொல்ல முடியாது, அருவுருவம் லிங்கத்தை வச்சாங்க. இப்போ லிங்கத்தை வச்சாலும் சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க, என்னையா இதை எப்படியா கும்பிட்றது, வெறும் கல்யாண்ருவோம். அப்புறம் உருவத்தை கொண்டு வந்தாங்க. இல்லைடா இதுதான் சிவபெருமானு, சிவபெருமான் அருவுருவமாக இருக்கும்போது லிங்கமாக இருப்பார், லிங்கத்திலேருந்து அருவமாக மாறிடுவார். அப்போ நீ வந்து அருவத்தையும் கும்பிடலாம், உருவத்தையும் கும்பிடலாம், இடையில லிங்கத்தையும் கும்பிடலாம் அப்படின்னு எல்லாருக்கும் புரியறதுக்காக இந்த வழியில் கொண்டு வந்து வச்சாங்க. அது மாதிரி ஐயாவை நம்ம போட்டோ வச்சு வணங்குறோன்னு சொன்னால் அது வந்து உருவ வழிபாடாக இருந்தாலும் கூட எல்லா தலைமுறைக்கும் அந்த ஞானத்தை வழங்கக்கூடிய ஒரு ஞானியோட இது தெரியணுன்றதுக்காக அதை வச்சோம். வள்ளலாரை அதை ஏற்றுக்கல. வள்ளலாரை வந்து ஒரு புகைப்படம் கூட எடுக்க முடியாமல் போயிடுச்சு. எடுத்தால் கூட அந்த புகைப்படம் விழாது. என்ன காரணம்னா அவரோட உடலை வந்து அவர் காயக்கல்பம் வந்த இதில் வந்து கலந்துட்டார். ஆங்கிலத்தில் நல்லா சொல்லுவாங்க அதுக்கு. அந்த இதை வந்து உடலை வந்து வேதியியல் மாற்றத்தில் கொண்டு வந்துட்டார். அதனால அவரோட உருவம் வந்து புகைப்படத்தில் விழாது. அவர் நடந்து போனால் நிழல் கூட கீழே விழாது. நம்ம நடந்து போனால் நிழல் ஒரு வத்தி குச்சியை பிடிச்சா கூட நிழல் விழுது. ஆனால் வள்ளலார் நடந்து போனால் நிழல் கூட விழாது. அவ்வளோ பெரிய ஞானி, புகைப்படம் எடுக்க முடியல. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, அவருக்கு ரொம்ப நெருங்கிய எங்களை மாதிரி சீடர்கள், எங்கள் ஐயாக்கு நாங்கள் எப்படி இருந்தோம் அது மாதிரி சீடர்கள், அவருக்கு தெரியாமையே அவர் அப்படியே மனசில் வச்சு ஒரு சிலை செய்து அழகாக கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து ஐயா உங்கள் சிலை செய்து கொண்டு வந்து பார்த்துட்டு உன்னை யாரா செய்து தூக்கி போட்டு அங்கேயே உடச்சிடுறார். வள்ளலார் தூக்கி போட்டு உடச்சிட்டார். உருவமே இருக்கக்கூடாது, ஜோதி மட்டும்தான், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அது மட்டும்தான் அவரோட மந்திரம். அதை மட்டும்தான் நீங்கள் கும்பிடணும், வழிபடணும், எந்த உருவமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார். சொன்னதுனால அவரோட இந்த மிகப்பெரிய ஞானத்தை உலகம் முழுக்க எடுத்துட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, பரப்புறதுக்கு முடியல. சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட அதை பெருசாக ரீச் பண்ண முடியாமையே போயிடுச்சு. என்னன்னா அவரோட உருவம் இல்லை, ஃபோட்டோ கூட வைக்கக்கூடாது. இப்போ வச்சிருக்கிறது கூட வந்து சும்மா ஒரு நம்ம திருக்குறளை வச்ச மாதிரி திருவள்ளுவரை எப்படி வரைஞ்சிருக்கிறோம் ஒரு கற்பனையில், அப்படி வச்சது தானே தவிர அது அவரோட உண்மையான இது கிடையாது. அப்போ என்ன காரணம், இது ஏன் ரீச் ஆகாமல் அப்படியே தடைப்படுறதுக்கு காரணம் என்னன்னா சரியான உருவம் இல்லை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இது. அதனால தான் நிற்குது.
இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருந்தார், அவரோட போட்டோ இருக்கு. அவரோட சீடர் வந்து விவேகானந்தர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் பூரா ராமகிருஷ்ணா மடம் இல்லாத இடம் கிடையாது. சென்னையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இடம் ராமகிருஷ்ணா மடம். அப்போது உருவம் அவசியம். நமக்கு தேவையில்லைன்றது, நமக்கு தேவையில்லைன்னா எல்லாருக்கும் தேவையில்லைன்னு அவசியம் இல்லை. இப்போ நான் சாப்பிட மாட்டேன், யாரும் சாப்பிட்றாதீங்கன்னு நான் சொல்ல முடியுமா?
இல்லை.
அப்படிதான் அவர் வள்ளலார் சொல்லிட்டார். அதனால அது அப்படியே நின்று போச்சு. இல்லை, அப்போ ஒரு விஷயத்த பெரிய அளவில் புகுத்தக்கூடாது. உருவம் வேணான்றீங்களா, ரைட்டு. எவ்வளோ ஃபோட்டோ எடுக்கிறாங்களா எடுத்துகிட்டு போட்டோம், இல்லை ஒரு சிலை செய்து வச்சுக்கிறாங்களா வச்சுக்கிட்டு போட்டோம், ஏன் அதை போய் தூக்கி போட்டு உடச்சி ஏன் சிலையே இருக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னதுனால இன்னைக்கு அவரோட இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அவருக்கு முன்னாடி, அவருக்கு அப்புறம் வந்து ஒரு இவருக்கு பின்னாடி பல ஆண்டுகள், பல நூறு ஆண்டுகள் பின்னாடி வாழ்ந்த ஒரு ராமகிருஷ்ணர், அவரோட இது இன்னைக்கு உலகம் பூரா இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா இது இருக்கணும். இது இருக்கிறதுனால இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, நம்ம இதுவே பாருங்க, இந்த கலை இன்னைக்கு மலேசியாவில் ஐயாக்கு கோயில், தருமபுரியில் ஐயாக்கு கோயில் சிலை வச்சு கோயில் கட்டியிருக்காங்க. இப்போ கனடாவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஸ்ரீலங்காவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன, ஏன் கட்டுறாங்க, எப்படி கட்டுறாங்கன்னா அந்த சிலை இருக்கு, உருவ வழிபாடு அவசியம், பேசிக்காக அது தேவை. அதனால இன்னைக்கு உலகம் பூரா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா அது. அப்போ அது இருந்தால் தான் உலகம் பூரா பரவும் இல்லையா? உருவ வழிபாடு நமக்கு தான் இல்லை, சீடர்களுக்கு இல்லையே தவிர இது வந்து அவசியம், உலக மக்களுக்கு அவசியம். அதனால ஐயா அதை ஒத்துக்கினாரு, நம்ம அதை வழிபட்டு இருக்கிறோம். இதுதான்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.